ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்னைக்கு முள்ளங்கி சுரக்காய் கேரட் தோசை தான். காய்கறி வச்சு தோசை. நேற்றுள்ள மாவு இருந்துச்சா ஒரு நாள் விட்டு மறுநாள் ரொம்ப புளிக்காத மாவு இருந்ததுன்னா தேவைக்கிறப்ப எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாம் தோல் சீவி அவ்வளோத்தையும் நல்லா பொடிசாக, பொடிசாக ரொம்பலாம் கொஞ்சம் ஓரளவு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கிடுங்க. கேரட்டையும் துருவியாச்சு, முள்ளங்கி துருவியாச்சு. அப்புறம் சுரக்காய் வந்து ஒரு பாதி தான் எடுத்து, பெரிய சுரக்காவாக இருந்தது பற்றிலாம், அதனால் பாதி எடுத்தேன் பார்த்துக்கிடுங்க. அதை நல்லா துருவி வச்சுக்கிடுங்க. துருவி வச்சு பற்றியெல்லாம் ஒவ்வொரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சட்டியில் வந்து 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் நிலக்கடலை, கடலைப்பருப்பு. நான் 2 பேருக்கு செய்கிற மாதிரி செஞ்சேன் பார்த்துக்கிடுங்க. 2-3 பேர் சாப்பிட்லாம் அப்படி செஞ்சுருக்கேன். போட்டு நல்லா கடலெல்லாம் நல்லா சிம்மில் வச்சு வறுத்துரும் பற்றியெல்லாம். அதுக்கப்புறம் கேரட் போடுங்க. அப்புறம் சுரக்காவை ரொம்ப நேரம் அரிஞ்சு வைக்காதுங்க, கலர் மாறும் பார்த்துக்கிடுங்க. போட்டோன்னே கொஞ்சம் நான் போட்டு கொஞ்சம் நேரத்தில் கலர் கொஞ்சம் மாறிட்டு அதுக்கப்புறம் முள்ளங்கி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கிடுங்க. அப்புறம் 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லி இலை. மல்லி இலை போட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு கொஞ்சம் இந்த மாவு இருக்குது பற்றியெல்லாம், இந்த மாவில் தான் போடணும். இந்த நிலக்கடலையும் போடுங்களேன். தோசை சுடச்சில் சாப்பிடச்சில கடித்து சாப்பிடச்சில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கலக்கி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இப்போ இது பன் தோசை செய்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. தோசை கல்லில் ஊற்றினா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி, கொஞ்சம் ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி செய்யுங்க. இந்த சட்டி மாதிரி இல்லைன்னா தோசை கல்லில் ஊற்றி சாப்பிடுங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெறும் இதாகவே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு வந்து நான் வந்து சட்னி வந்து அரைக்கீரை சட்னி. இப்போ கீரை வாங்குறதுல கொஞ்சம் கீரை இருந்துச்சுன்னா கொஞ்சம் எடுத்து வச்சு இந்த மாதிரி சட்னி செய்து சாப்பிடுங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் எப்படி செய்வான்னு பார்ப்போம் வாங்க. அரைக்கீரையை பறிச்சுட்டு இப்போ சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. நீங்கள் உளுந்து போடணுன்னாலும் போடலாம், நிலக்கடலையும் போடலாம். நான் கடலைப்பருப்பு போட்டேன். ஒரு 3 கொட்டை புளி, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் கலந்து போட்டேன் பார்த்துக்குங்க. 2 வர மிளகா, ஒரு பச்சை மிளகா, 4-5 பல் பூண்டு போட்டு அரைக்கீரை அதுட்டு ஒரு தக்காளி, நடுத்தரமான தக்காளி, அரைக்கீரை பிஞ்சு கீரை தாங்க, எங்கள் வீட்டில் உள்ளது தான். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் 2-3 ஸ்பூன் தேங்காய் பூ, அதை மட்டும் நல்லா வச்சு உள்ள வச்சு நல்லா வதக்கிடுங்க. ஆறின உடனே மிக்சி ஜாரில் திரிக்கணும் பார்த்துடுங்க. உப்பெல்லாம் சரியாக இருக்கா பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் திரிச்சிட்டு இதுக்கு தாளித்து ஊற்றிடணும் பார்த்துக்கிடுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு சட்டிலையும் கொஞ்சம் போட்டு ஊற்றி இப்படி ஊற்றிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னியும் சாப்பிட்லாம், கார சட்னி, தக்காளி சட்னி, பூண்டு சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். இது சும்மாவையும் சாப்பிட்லாம். இட்லி பொடி வச்சாலும் ரொம்ப டக்கராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒருக்கா பன் தோசை அல்லது தோசை இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள்.
தோசைக்கல்லையும் ஊற்றி சாப்பிட்லாங்க. ரொம்ப சுவையாக செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.